மஞ்சுக்கள் சுவரை தாண்டினார்கள். அவர்கள் உள்ளே வந்த சீனாவை கைப்பற்றிய பின்னர் யாரை தடுப்பதற்காக சுவர் கட்டப்பட்டது? அவர்கள் நாட்டையே ஆண்டு கொண்டிருந்ததால் பெருஞ்சுவர் அதன் பாதுகாப்பு முக்கியத்துவத்தை இழந்தது. அரசாங்கம் சுவர் கட்டும் வேலையில் ஈடுபடும்படி மக்களுக்கு உத்தரவிட்டது மட்டுமில்லாமல் அரசர்கள் படைகளால் தாக்கப்படக்கூடிய ஆபத்தை தொடர்ச்சியாக எதிர்நோக்கினார்கள். சுவர்களின் கட்டுமான பணியின் போது பலர் இறந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த சுவர்களின் 3 பகுதிகள் பெய்ஜிங் மாநகர பகுதியில் வருவது மட்டுமில்லாமல் இவை திருத்தப்பட்டு இருப்பதுடன் தற்காலத்தில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வரும் இடங்களாகவும் உள்ளது. வடக்கில், அதாவது ஜியோங்குவான் பகுதியில் சீனர்கள் தங்கள் நிலத்தை பாதுகாப்பதற்காக இந்த சுவரை பயன்படுத்திய காலத்தில் சுவரின் இப்பகுதி பல காவலர்களால் இருந்தும் தலைநகரான பெய்ஜிங்கை பாதுகாப்பதற்காக மலைப்பகுதியில் இருந்து எடுத்த கற்களாலும் செங்கற்களாலும் கட்டப்பட்ட இந்த சுவர் 7.8 மீட்டர், அதாவது 25.6 அடி உயரமும் 5 மீட்டர், அதாவது 16.4 அடி அகலமும் கொண்டது.